இங்கே வரீங்களா? இங்கே வரீங்களா? இங்கே வரீங்களாம்மா? என்ன அப்படி பார்க்குறீங்க? என்னது? சரி சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. வெயிட் பண்ணுங்க ரெண்டு பேரும். நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறமா உங்களுக்கு தரேன். சரியா? நீங்கள் சாப்பிடுங்க. ரெண்டு பேரும் வெயிட்டிங். சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கடகடன்னு சாப்பிடுங்க. கருவேப்பிலை குச்சி இருக்கு பாருங்க. என்ன சாப்பிடுங்க. போதுமா? அவங்களுக்கு கொடுக்கட்டுமா? இப்படியே உக்காண்டுருந்தா என்ன அர்த்தம்? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சமத்தம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க. போதுமா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போதுமா? ஓகே, நன்றி.